Hello, hi.
பாருங்க, ஏ அல்லா,
எப்படி வலுவுதே.
பாருங்க மச்சான், அலைய பாருங்க. Hi friends, welcome to your channel. இன்றைக்கி உங்கள் SamKaka YouTube சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அழகான ஒரு கடற்கரை பக்கத்தில் அழகான ஒரு பள்ளிவாசல், அழகான ஒரு தர்கா. இந்த பீச்சுக்கு நீங்கள் எல்லாருமே வந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பிளேஸுக்கு நிறைய மக்களுக்கு தெரியாது, நிறைய பேர் வந்திருக்கவும் மாட்டீங்க. இது எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குளச்சலில் இருக்கக்கூடிய அக்கறை பள்ளிவாசல் தாங்க. இங்கே வந்து ஒரு தர்காவும் இருக்குது, ஒரு பள்ளிவாசலும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கட்டிடம் வந்து பெண்களுக்கு தொழுகைக்குள்ளான ஒரு இடம். இந்த பார்த்துட்டு இருக்க கிணறு இருக்குது பாருங்கள். இந்த கிணறு மாதிரி இங்கே ரெண்டு கிணறு இருக்குது. இந்த ரெண்டு கிணறுலையும் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா, அல்லாவுடைய பெரிய ஒரு அத்தாச்சி கடற்கரை பக்கத்தில் தாங்க இருக்குது. என்ன இருக்குல்ல கடற்கரை, இதுதான் கடற்கரை. இந்த ரெண்டு கிணத்துலையும் தண்ணியை பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்குது. எந்த விதமான உப்புமே கிடையாது. இங்கே ஒரு தர்கா இருக்குது, ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இதுதான் அந்த தர்கா. இங்கே யார் அடங்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகான் சைஹு பாவா ஹுசைன் ஒலியுல்லா இவங்க தான் அடங்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு கடந்த அதாவது டிசம்பர் மாதம் கழிஞ்ச வியாழக்கிழமை தான் இவங்களுக்கு வந்து கந்திரி எடுத்திருக்காங்க. அதாவது ஜமாத்துல் ஆஹிர் பத்து, இந்த பத்தில் தான் இவங்களுக்கு விசேஷம் பண்ணாங்க. நம் நானும் நிறைய ட்ரிப்பு குளச்சல் கடற்கரைக்கு வந்திருக்கேன். இப்படி ஒரு தர்கா இருக்குது அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. அதனால் அங்கே வந்து ஜியாரத் பண்ண வந்தேன். ஜியாரத் பண்ணுறதுல வந்து எந்த விதமான தவறும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் குளச்சலுக்கு வந்தீங்கன்னா அப்படின்னாச்சுன்னா, அதாவது குளச்சலுக்கு நீங்கள் பீச்சுக்கு வந்தீங்கன்னா இந்த தர்காவுக்கு வாங்க. தர்காவுக்கு வந்து ஜியாரத் பண்ணுங்கள். ஜியாரத் பண்ணுறதுல தவறு கிடையாது. நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன்ட்ட மட்டும்தான் நம்ம வந்து துவா செய்யணும். அடங்கப்பட்டவங்கள்ட்ட நம்ம கேட்கக்கூடாது. நம்ம அப்படி கேட்டால் அதுதான் தவறான செயல். அதனால் நீங்கள் ஜியாரத் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி பீச்சுக்கு போகக்கூடிய மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். அலை எந்த நேரமும் குளச்சல் கடற்கரையில் அதிகமாக இருக்கும். என்னுடைய வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். கண்டிப்பாக என்னுடைய வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கு அடுத்தால ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு காமிச்ச பாருங்கள் பீச்சு அது எப்படி இருக்குது அப்படிங்கிற வீடியோவும் நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது நல்ல தண்ணி தானேண்ணா? இது
இந்த தண்ணி தான் குளிக்கிறது. நானும் மாமா குளிக்கிறது, மாமா குளிக்கிறது, எல்லாம் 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 வேலையை பார்த்துக்கிட்டு எல்லாம் நாங்கள் இருக்கிறது தான்.
குடிக்கிறது தான்.
நாங்கள் இத்தனை வருஷமாச்சு.
இது குடிக்கலாம் அப்படி தானே? இதுவும் அதுவும் குடிக்கிற தண்ணி.
இது நல்ல தண்ணி, குளிக்கிறது எல்லாம் எடுக்கும்.
ஆ,
கடலுக்கு போவோம்.
பீப்புளாக வந்துடும் எல்லாம்.
வந்துருமா?
ஆமாம், அது
நான் செருப்பு எடுத்து விட்டான்னு கேட்டேன்.
ஆ.
ஏன் எப்ப இங்க வரைக்கும் அலை பெருசா இருக்கு.
அலைய பாருங்க மச்சான்,
ஏங்க அப்பா எப்படி வருது பாரு.
சரியான ஆளா மாஷா அல்லாஹ். உள்ளெல்லாம் இறங்கினா இழுத்துட்டு போயிரும். ஆ
ஆமா, இப்ப நான் நிக்கிறேன், நானும் ஐவி நிக்க எடுப்பா, நீ அலைய என்னன்னு பாக்க பாரு. இப்ப இங்க வரைக்கும் வந்துட்டு ஏ அப்பா சார் அப்படி எடுப்பு எடுப்பா.
பாருங்க. ஏ அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்.
நம்ம என்னப்பா ஐவி வாங்க, இல்ல கையை கீழே போடல.
இங்க பாருங்க, எங்க வர தண்ணி வந்தாச்சு.
ஹாய் ஹாய் யூடியூப்காரங்கள் ஹாய்.
சரியான ஆளா மச்சான், பாருங்க. அப்பா மீனை பாரு, மீனை பாரு.
மீன் அடிச்சு வருது. ஏய், இது என்ன மீனுப்பா? முள்ளு மீனா இருக்கு சாமி.
ம் உயிரோடி இருக்கு.
சாமி இது என்ன மீன்? ஆமா, எப்படி வலுவுதே,
தூக்கி வீசுங்க.
வலுவுதுப்பா. ஏ வலு, ஏ என்ன மீனுப்பா? இது ஒரு மீனா இருக்கு.
ஏய்!
ஐயோ இப்ப கண்ணை பாருங்க, இவ்வளவு பெருசா இருக்கு.
அப்பா இதுலலாம் குளிக்கவே முடியாதாப்பா, வாய்ப்பே இல்லை.
ஏ மாப்பிள கண்ணை பாரு மாப்பிள இதுக்கு.
அம்மா மச்சான், இதெல்லாம் குளிக்கவே முடியாது.
அப்புறம் இது முள்ளு, எப்ப முள்ளுப்பா?
இங்க பாருங்க, அலைய பாருங்க.
நீ மீனை சொல்றேன்னு வலு வலுன்னு இருக்கு.
ஆ எவ்வளோ ஒரு ஆச்சரியம் பத்தியெல்லாம் மச்சான். கடல் இங்கே இருக்கு, பக்கத்தில் நல்ல தண்ணி பத்தியெல்லாம் குடிக்கிறதுக்கு.
அப்பா, மீன் வெளிய வருது.
ஆ இங்க பாருங்க மச்சான், அலைய பாருங்க. வா, வாய்ப்பே இல்லை மச்சான். சார்.
அப்புறம் வா,
அடுத்து அந்த கணக்கு தான் போக போறோம்.
நான் இப்போ ஐ கிட்ட பேசிக்கிறேன்.